ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல ஒரு இளமையான வெள்ளை பட்டாம்பூச்சி ஒண்ணு இருந்துச்சு. அந்த பட்டாம்பூச்சியுடைய மிகப்பெரிய வருத்தமே, நான் வெள்ளையா இருக்கேன், என்கிட்ட எந்த நிறமும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்போ வானத்துல ஒரு அழகான வானவில்ல பார்த்ததுமே அந்த நிறங்களை எல்லாம் பார்த்ததும் அதுக்கு ரொம்ப ஆசை வந்தது. இது போல என்னோட ரெக்கையிலையுமே இந்த நிறம் வராதான்னு சொல்லிட்டு இப்போ நேரா சூரியகாந்திய போய் பார்த்துச்சு. சூரியகாந்தியே, நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னோட மஞ்சள் நிறத்தை எனக்கு கொஞ்சம் தர்றியான்னு சொல்லி கேட்டுச்சு. சூரியகாந்தியும் சிரிச்சுக்கிட்டே, தாராளமா, என்னோட மஞ்சள் நிறம் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் குறிக்கும், அதனால வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துச்சு. அப்படியே ஒரு லாவெண்டர் பூ கிட்ட போய், லாவெண்டர் பூவே, உன்னோட ஊதா நிறம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டுச்சு. இந்த ஊதா நிறம் ஆழ்ந்த சிந்தனையை குறிக்கும், அதனால நீ வச்சுக்கான்னு சொல்லி அந்த லாவெண்டர் பூ அந்த ஊதா நிறத்தை கொடுத்தது. இப்போ ரோஜாவிடம் கேட்க ரோஜா அன்பின் நிறமான சிவப்பை கொடுத்தது. நீல நிற ஐரிஸிடம் போய் அமைதியான நீலத்தை பெற்றது. பச்சை இலைகளிடம் போய் வளர்ச்சியின் நிறமான பச்சையை பெற்றது. இப்போ அனைத்து நிறமும் அதனுடைய இறகுகள்ல வந்துருச்சு. இதை பார்த்ததுமே அதுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம எல்லார்கிட்ட இருந்துமே அன்பையும் நம்பிக்கையையும் அமைதியையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ளும் போதுதான் நம்மளோட வாழ்க்கையும் வானவில் போல அழகாகவும் முழுமையாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி கதைகள் கேட்க my mini story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.